அன்பார்ந்த madhatv தொலைக்காட்சி நண்பர்களுக்கு christmas பெருவிழா நல்வாழ்த்துக்கள். இந்த மகிழ்ச்சியான தருணத்தில் உங்கள் அனைவருக்கும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இரண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு கிறிஸ்து பிறப்பு பெருவிழா உலகம் முழுவதும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த இல்லத்தில், அதாவது எனது இல்லத்தில், எனது குடும்பத்தினரோடு சேர்ந்து என் குடிசையில் எனது குடில் செய்து பிறப்பை கொண்டாடுவதில் நான் மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளேன். இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை நினைவு கூறவும் அதை போற்றவும் christmas குடில் நமக்கு அடையாளமாய் விளங்குகிறது. இயேசு கிறிஸ்து பிறந்ததை நினைவுபடுத்துவதன் மூலம் செல்வ செழிப்பற்ற இயேசு கிறிஸ்து எளிமையான சூழ்நிலையில் அவர் பிறந்ததை நமக்கு உணர்த்துகிறது. கிறிஸ்துவ நம்பிக்கையின் மைய கருத்தை குடும்ப உறுப்பினர்களும் பார்வையாளர்களும் காட்சிப்படுத்துவதன் மூலம் இந்த christmas குடில் விளங்குகிறது. குடில் அமைக்கிறது என்பது குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் ஒன்று சேர்ந்து செய்யும் செயலாக அமைந்து இது அவர்களுக்கிடையே ஒரு ஆழமான கிறிஸ்துவை நமக்கிடையே நம் மனதுக்கிடையே பிணைப்பை வலுப்படுத்துகிறது. christmas கொண்டாட்டத்தின் முக்கிய அம்சங்கள் ஒன்றான இது போற்றப்பட்டு வருகிறது. சிறு குழந்தைகளுக்கு இயேசுவின் பிறப்பு நிகழ்ச்சியை இந்த இந்த தெருவிலும் இந்த ஊரிலும் அதை காட்டுவது நான் மகிழ்ச்சி மகிழ்ச்சியாக காட்சிபூர்வமாக விளக்கவும் இந்த குடிலை செய்து வருகிறேன். குடில் அமைப்பதன் முக்கிய நோக்கமே விசுவாசத்தையும் கடவுள் நம்பிக்கையும் ஒவ்வொருவரும் வைத்திருக்கும் அன்பையும். எனது குடிலில் நிலமும் நீரும் காற்றும் ஆகாயமும் படைத்து இயேசு கிறிஸ்துவின் அவர் படைத்த அனைத்தையும் நான் செய்துள்ளேன். இதே போன்று நீங்களும் அடுத்த வருடம் christmas குடிலை செய்யுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இனிய புத்தாண்டு christmas நல்வாழ்த்துக்களை கூறுவது நாகப்பட்டினம் செல்லூரிலிருந்து பிரவீன்.